என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா என்னுடைய வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற ஒருவரினுடைய இல்லத்திற்கு எக்காரணம் கொண்டும் நீ செல்லக்கூடாது. மீறி செல்வாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்ற இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை நிச்சயமாக என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அக்கறையை விட எனக்கிருக்கின்ற அக்கறை அதிகம். உனக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக தெரிந்து வைத்திருப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் அதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக என்னவென்று உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்ல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்னாலும் உன்னால் மீண்டு வர முடியாத அளவிற்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் நீ மீண்டு விடவே முடியாது என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, தேவையில்லாமல் இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட வேண்டி இருக்க நீ எப்பொழுதும் அந்த சூழ்நிலையிலேயே முங்கி கிடக்க முடியாதல்லவா? உன்னை இதிலிருந்து மீட்டு கொண்டு வரவும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்தவும் நான் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல வாக்கினை நான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை சற்று நீ தெரிந்து கொண்டிருந்தாயானால் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த எல்லா விஷயங்களுக்கும் பதில் உனக்கு கிடைத்திருக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ தவிப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் என்னென்ன உண்மைகள் மறைந்து கிடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது.
உனக்காக அம்மா எந்த நேரத்திலும் நல்லதைத்தான் நடத்தி கொடுப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் தாயானவள் ஒருவர் இல்லத்திற்கு உன்னை செல்லக்கூடாது என்று சொல்கிறேன் என்றால் அதை நான் காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்வதில்லை. காரணமில்லாமல் உனக்கு எந்த விஷயத்தையும் நான் தெரியப்படுத்துவதில்லை. அப்படி நான் சொல்ல வருகின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளையும் அதில் அடங்கி இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள இப்பொழுதே உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? எல்லாமும் திட்டமிட்டுதான் நடக்கிறது. உன் மனதை என்ன சொன்னால் நீ காயப்படுவாய், எந்த விஷயத்தை உனக்கு ஞாபகப்படுத்தினால் நீ மனம் வருந்தி நிற்பாய், நீ எந்த இடத்தில் முக்கியமான கட்டத்தில் நிற்கும் பொழுது எதை சொல்லி உன்னை அந்த இடத்தில் ஸ்தம்பிக்க வைக்கலாம் என்றுதான் இவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் பல நாள் திட்டத்தின் பலனாக உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாக எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து விடவில்லை. அவ்வளவு எளிதாக எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை கொண்டு வந்து விடவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய நினைக்கிறார்களோ அதையெல்லாம் சரியாக அவர்கள் செய்கிறார்கள். நீயும் அவர்கள் செய்வது சரிதான் என்று சொல்வது போல மேலும் மேலும் பல விஷயங்களுக்கு அவர்கள் சொல்வது போலவே தலையை ஆட்டிக் கொண்டிருக்கின்றாய். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வரத்தான் செய்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலுமே இதிலிருந்து நீ என்ன பெற துடிக்கிறாய் என்பதில்தான் எல்லாமும் அடங்கி இருக்கின்றது. இந்த மனிதர்கள் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பதற்கு காரணம், ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து விட்டோமானால் நீ எந்த நிலையிலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர மாட்டாய் என்பதற்காகத்தான். என் குழந்தையே, அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை நகர விடாமல் தடுப்பதற்காகத்தான் இவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னோடு இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் நடத்த நினைக்கிறேன் என்பதனை நீ சற்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த இடத்தில் உன் காலை வாரிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
சுற்றி சுற்றி வருகின்றவர்கள் எந்த நிலையிலும் உனக்கு நன்மைகளை மட்டும் நினைக்கவில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடத்தானே இவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சற்று ஒரு நிமிடம் ஆற அமர உட்கார்ந்து யோசித்துப் பார். உனக்கே சில விஷயங்களில் சில தெளிவு கிடைக்கும். நம்மை சுற்றி என்ன நடந்தாலுமே நாம் அதையெல்லாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ நினைத்து விட்ட மாற்றங்களை எல்லாம் சரியாக அடைய வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னோடு இந்த வாழ்க்கையில் என்றும் நான் இருக்கிறேன். எதிர்பாராத சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தருவதற்கு அம்மா இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதிற்கு ஆறுதல் தேவையா? நீ என்னை தேடி வா. நீ வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வத்தை தேடிச் செல். அவர்களின் சன்னதியில் சென்று அமர்ந்து கொள். எக்காரணம் கொண்டும் உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றவுடன் இந்த தேவையில்லாத மனிதர்கள் இருக்கின்ற இடத்திற்கு செல்லாதே. அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று தேவையில்லாது உன்னுடைய கஷ்டங்களை நீ மேலும் அதிகப்படுத்தாதே. நீ நினைக்கிறாய் உன்னுடைய கஷ்டங்களை இந்த இடத்தில் நீ இறக்கி வைத்து விட்டாய் என்று. ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள், அங்கேதான் உனக்கான அவமானத்தை நீ தேடிக்கொள்கிறாய் என்று. அதனால் உன் அம்மா சொல்வது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றவுடன் எக்காரணம் கொண்டும் நீ இவர்களினுடைய இல்லத்திற்கு மட்டும் சென்று விடாதே. வார்த்தைகளால் இதற்கு முன்னால் உன்னை காயப்படுத்தியவர்கள், வார்த்தைகளால் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு உன்னை துளைத்தெடுத்தவர்கள், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எப்பொழுதுமே நோண்டி நோண்டி கேள்விகளை கேட்டவர்கள், இத்தனை நாளும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை காயப்படுத்தியவர்கள், இவர்களை தேடி ஒருபோதும் சென்று உனக்கு ஆறுதலை தேடாதே. நீ இப்படியே செய்து செய்துதான் இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது தெரியுமா? நீ இவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொன்ன உடனேயே வேண்டும் என்றே இவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்துகிறார்கள். வேண்டும் என்றே மற்றவர்கள் முன்னிலையில் தேவையில்லாது ஏதாவது ஒரு வார்த்தைகளை இவர்கள் பேசி விடுகின்றார்கள். இதுவரையிலுமே நீ பட்டது எல்லாம் போதும். இதுவரையிலுமே நீ இழந்தது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பெரிதாக நடத்தி கொடுப்பதற்கு எந்த விஷயங்களும் இருக்கப் போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும்.
உன்னோடு நான் எப்பொழுதுமே இருக்கிறேன். உன்னோடு நான் எப்பொழுதுமே பயணம் செய்கிறேன். எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு நான் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். தெய்வம் ஒருபோதும் உன்னுடைய கஷ்டத்தை மற்றவர்களிடத்தில் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார்கள். உன்னுடைய கஷ்டத்தில் தானும் பங்கெடுத்து கொண்டு உனக்கு தீர்வுகளை தேடுவார்கள். ஆனால் இந்த மனிதர்கள் அப்படியா? எப்பொழுது நீ விழுவாய், எப்பொழுது உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் பேசலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உன்னை அவமானப்படுத்த இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் நீ இவர்களினுடைய இல்லங்களுக்கெல்லாம் நீ குறிப்பாக கண்ணீர் வடிக்கின்ற நேரத்திலோ மனதில் மிகுந்த வேதனையோடு இருக்கின்ற நேரத்திலோ செல்லாதே. மீறி சென்றாயானால் அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த தயாராக இருப்பதை நிச்சயமாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் நான் சொன்ன பிறகும் நீ மீண்டும் அவர்கள் வாழ்க்கைக்குள் சென்று இது போன்ற விஷயங்களை செய்கின்ற பட்சத்தில் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுப்பேன். நான் உன்னை சுற்றி வந்து மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களில் உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்கள் எப்படி அடையாளம் கண்டு கொள்வது என்று தெரியவில்லையா என் பிள்ளையே? இவர்களை அடையாளம் கண்டுகொள்வது ஒன்றும் மிக பெரிய காரியம் அல்ல. இவர்களை அடையாளம் காண்பது ஒன்றும் மிக பெரிய கஷ்டமான விஷயம் அல்ல. இத்தனை நாளுமே உன்னோடு இருந்து உனக்கு நல்லது நடக்கும் பொழுதெல்லாம் ஓடி வருபவர்கள், உன்னிடத்தில் நல்ல வார்த்தைகளையே பேசாதவர்கள், எந்த இடத்திலும் நீ இவர்களைத்தான் நாடுகிறாய். ஆனால் அவர்களோ எதற்கு இதை செய்கிறாய், இது எங்கே உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பது போல எதிர்மறையான வார்த்தைகளைத்தான் உன்னிடத்தில் அதிகமாக சொல்பவர்கள். கஷ்டம் என்று சொல்லி இவர்களை தேடிச் சென்றாயானால் அவர்கள் உன்னை மேலும் காயப்படுத்துவார்கள். இருந்தாலும் ஏன் என் பிள்ளை அவர்களோடு பேசுகிறாய் என்றால், இவர்களை விட்டால் தனக்கு வேறு யாரும் இல்லை என்பதனால்தான். இவர்களை விட்டால் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று இனி ஒருவரும் இல்லையே என்று நீ யோசிப்பதனால்தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ அவ்வளவு சர்வசாதாரணமாக இவர்களிடத்தில் சொல்லிவிடுகின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை அவர்களுக்கு வேடிக்கை. உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே மற்றவர்களிடத்தில் சொல்லி தேவையில்லாது உனக்கு காயங்களை கொடுக்கும்படி சந்தோஷப்பட்டு சிரித்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது போன்ற விஷயங்களை எல்லாம் முதலில் இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. தேவையில்லாத இவர்களிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை அவமானங்களை கடந்து விட்ட பிறகும் இனியும் ஒரு அவமானத்தை உன் வாழ்க்கையில் நீ தேடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர்களின் இல்லத்திற்கு ஒருபோதும் நீ செல்லக்கூடாது என்று. இத்தனை நாளுமே என் பேச்சை கேட்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டாய். இனிமேலும் அம்மாவின் வார்த்தைகளை மதித்து இந்த வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்த நினைக்கின்றவர்களின் இல்லத்திற்கு ஒருபோதும் செல்லாதே. நீ செல்ல வேண்டிய இடம் தெய்வத்தின் சன்னதி, உன்னுடைய குலதெய்வத்தின் கோவில். இது தவிர வேறு எங்கு சென்றாலும் உனக்கு அவமானம்தான் கிடைக்கும். அதுவும் உனக்கு தெரியாமலேயே, உன்னுடைய கண்களுக்கு தெரியாமலேயே அந்த அவமானம் உனக்கு நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருவது அத்தனையும் உன்னை நன்மைக்கு ஆளாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ள இனிமேல் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் தாண்டி நீ வாழ்வாய் என்பதனை உணர்ந்து விட்டாலே போதும். இவர்கள் எல்லாம் உனக்கு ஒன்றுமே இல்லாதவர்களாக மாறிவிடுவார்கள். இவர்கள் எல்லாம் உன் முன்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு துன்பங்களையும் கொடுப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட்டால் அது போதுமே. இனி எதை பற்றியும் என் குழந்தை யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. உன்னோடு நான் இருந்து உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.